எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில.
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இப்பொழுது நாம் கேட்கலாம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்குகிறார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.
அமுதமழை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்கள் இப்பொழுது கேட்கப் போவது இலங்கையின் சிற்றுண்டிகள். அந்த வகையில் நாம் இப்பொழுது பார்க்க போவது தொதல் செய்யும் முறை. இந்த தொதல் என்பது இலங்கையிலே விசேஷமான ஒரு சிற்றுண்டி. ஏனென்றால் இது நீண்ட காலத்துக்கும் வைத்து பயன்படுத்தப்படும். இது இலங்கை புத்தாண்டு காலங்களிலும் கொண்டாட்டங்களிலும் பெரியவர் சிறியவர் பெரும்பான்மையானவர்கள் விரும்பி உண்ணப்படும். இது இல்லங்களிலிருந்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இத்தகைய இந்த விசேஷமான இந்த சிற்றுண்டியை பற்றி தான் என்று நாம் பார்க்கப்படுகின்றோம். இதற்காக மூலப்பொருளாக பிரதானமாக பயன்படுத்தப்படுவது தேங்காய்ப்பால். தேங்காய்ப்பால் எனக்கு எல்லாருக்கும் தெரியும், தென்னை மரத்திலிருந்து எடுக்கப்படுகின்றது. தென்னை மரத்தில் இருக்கின்ற தேங்காயிலிருந்து அதனை பிழிந்து பாலாக தான் அது எடுக்கப்படுகின்றது. அவை இந்த சிற்றுண்டி மிகவும் பிரபல்யம் வாய்ந்ததாக இருப்பது மட்டுமல்லாமல் இது இல்லாத பண்டிகை இல்லை என்று தான் நாம் கூற முடியும். இது எல்லா ம மதத்தவர்கள் எல்லா இனத்தவர்களாலும் விரும்பி உண்ணப்படுகின்றது. இப்பொழுது நாம் இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். அரிசிமா ரெண்டு சுண்டு. அந்த ரெண்டு சுண்டு மாவும் ஒரு சுண்டு அரிசியை ஊற வச்சு நாங்கள் இடிக்க வேணும். சீனி அரை கிலோ, சர்க்கரை அரை கிலோ, தேங்காய் நாலு, சவ்வரிசி ஐம்பது கிராம், ஏலப்பொடி ஒரு தேக்கரண்டி, தண்ணீர் ஒன்பது டம்ளர், உப்புத்தூள் ரெண்டு சிட்டிகை, வறுத்த பயறு ஐம்பது கிராம். பயரை வறுத்து நாங்கள் வச்சுருக்கணும். வறுத்த கச்சான் முத்து நூறு கிராம். இப்பொழுது நாம் இதற்கான செய்முறைக்கு வருவோமா? ஒரு சுண்டு அரிசியை மூன்று மணி நேரம் ஊற வைத்து இடித்து அரித்து இரண்டு சுண்டு மாவை எடுத்து வைக்க வேண்டும்.
தேங்காயை துருவி பெரிய பாத்திரத்தில் இட்டு ஒன்பது டம்ளர் தண்ணீர் அளவாக தண்ணீர் விட்டு பிழிந்து நான்கு டம்ளர் முதல் பாலும் ஆறு டம்ளர் ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பின்பு ஆறு டம்ளர் ரெண்டாம் மூன்றாம் பாலிலே சர்க்கரை, சீனி, அரிசிமா, உப்புத்தூள் என்பவற்றை போட்டு சர்க்கரை நன்கு கரையும் வரை கரைத்து கொள்ள வேண்டும். அதாவது சர்க்கரையை சீனி பாலில் கரைச்சி வடிகட்டினா பிறகு மாவையும் சீனியையும் போட்டு கரைச்சா கட்டிப்படாமல் நல்லா வரும். பிறகு இந்த கலவை அடுப்பில் வைத்து இடைவிடாது காய்ச்சி கொண்டிருக்க வேண்டும். காய்ச்சும் போது கலவை ஓரளவு தடித்து சட்டியில் ஒட்டும் பதத்தை அடைய தொடங்கியதும் முதல் பாலை விட்டு கரண்டியாலே அடிபிடிக்காத வண்ணம் இடைவிடாது கிளறி கிளறி கலவை முழுவதுமாக திரள தொடங்கும் போது ஏலப்பொடி, சவ்வரிசி, வறுத்து வைத்திருக்கின்ற பயறு, வறுத்த கச்சான் என்பவற்றை போட்டு சேர்த்து எண்ணெய் மிகுதியாக பெருகும் வரையும் கரண்டியால் கிண்டி கொண்டிருக்கணும். பிறகு எண்ணெய் வரும் பொழுது கரண்டியால் அந்த இயலுமான அளவு அந்த எண்ணெயை நாங்கள் அள்ளி எடுத்து பிறகு காய்ச்சி நாங்கள் அடுப்பில் இருந்து இறக்கி கொள்ள வேண்டும். அதன் பின்னர் அது ஒரு சதுரமான அல்லது நீள் சதுரமான ட்ரேயில் நாங்கள் போட்டினா பிறகு கொட்டி அந்த ட்ரேயில் இந்த கலவையை கொட்டி தட்டியான ஒரு அடிப்பாகம் உள்ள பாத்திரத்தில் ரெண்டு அங்குலம் தடிப்பாக இருக்கும் மாதிரி அழுத்தி பரவி ரெண்டு அங்குலம் தர ரெண்டு அங்குலம் துண்டுகளாக வந்து நாங்கள் வெட்டி கொள்ளலாம். வெட்டி நீங்கள் நீண்ட காலத்துக்கு வெளியில் அது வைத்து நீங்கள் உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கும் பரிமாறுங்கள். இதுக்கு மேலும் நீங்கள் கடவுளுக்கு படைச்சு அவருடைய நினைவில் நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா இன்னும் மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் நேயர்களே, அதனுடைய சுவையை பற்றி எங்களுக்கு அறிய தாருங்கள். நீங்கள் இதனை நிச்சயமாக சந்தோஷமாக அனுபவம் செய்வீர்கள் என்பதை நான் கருதுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சிலூரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இதுவரை நாம் கேட்டோம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்
வழங்கினார் முல்லைத்தீவு சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.